Nagapattinam மாவட்டம் கருவேலி கிராமத்தில் சுமார் 1000 ஆண்டு பழமை வாய்ந்த விசாலாட்சி அம்மை உடனாகிய காசி விஸ்வநாதர் சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் பங்குனி திருவிழா தொடங்கிய நிலையில் அருள்மிகு ஸ்ரீ காசி விஸ்வநாதர் விசாலாட்சிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கார்த்திகையை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் கோவிலிலிருந்து புறப்பட்டு சிவவாத்தியங்கள் முழங்க அருகிலிருந்த திருமண மேடைக்கு வருகை புரிந்தார். அங்கு முருகப்பெருமானுக்கு பழம், தேங்காய் உள்ளிட்ட சீர்வரிசைகள் எடுத்து முருகன் வள்ளி தெய்வானைக்கு காப்புகள் கட்டி அதனைத் தொடர்ந்து புத்தாடை அணிவிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தமிழ் ஓதுவார்களை கொண்டு தேவாரம் திருவாசகம் பாடப்பெற்று தமிழ் முறைப்படி வேள்வி செய்து பின்னர் மாலை மாற்றி மங்கள வாத்தியம் இசைக்க அருள்மிகு வள்ளி தெய்வானை உடனாகிய முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. நாகை சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று திருக்கல்யாணத்தை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி பிறலகம் தென்னும் வானும் பிறருவும் தம்முருவும் தானேயாய் நிரலையாய் நாளையாகி.
பெண்ணில் அல்லாதவன் ஆதுமோர்
ஆதரித்து என்னையால் ஐயனே வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே மனமே.